வணக்கம். நேற்று திருநெல்வேலி நெல்லையப்பர் திருத்தேரினுடைய அந்த வடம் நான்கு வடங்களும் அருந்த சம்பவத்தில் இன்னைக்கு தமிழக சட்டசபையில் அறநிலையத்துறை அமைச்சர் மாண்புமிகு சேகர் பாபு அவர்கள் ரொம்ப ஒரு அறிவுபூர்வமான விளக்கம் கொடுத்துருக்காங்க. அந்த விளக்கம் என்னங்கிறது முதல்ல நீங்கள் பாருங்க.
கடந்த ஒன்பது நாள் உற்ச உற்சவத்தின் இறுதி நாளாக நேற்றைக்கு தேர் வடம் பிடித்து இழுக்கின்ற நிகழ்ச்சி நடைபெற்றது. தேரின் வடத்தை பின்னால் இருந்து நெம்புகோல் தராததற்கு முன்பாக பக்தர்கள் பக்தி பரவசத்தோடு ஒட்டுமொத்தமாக இழுத்ததன் காரணமாக தேர் வடம் அறுந்தது.
விளக்கத்தை பார்த்தீங்களா? நெம்புகோலை வச்சு அந்த பணியாளர்கள்லாம் அந்த தடின்னு சொல்லக்கூடிய நெம்புகோல் வச்சு தே நம்புறதுக்கு முன்னாடியே தேர் வடம் பிடிச்சி இழுத்ததுனால பக்தர்கள் பக்தி பெருக்கோடை இழுத்ததுனால தேடம் தேர் வடம் அறுந்து போச்சு அப்படின்னு அறநிலையத்துறை அமைச்சர் ஒரு அறிவுபூர்வமான விளக்கம் கொடுத்துருக்கிறார். இது திருநெல்வேலியில யாரு சின்ன பையன் கூட நம்ப மாட்டான். ஏன்னா இவங்க ஏசி ரூம்ல உட்காந்துட்டு இந்த விளக்கம் கொடுத்தாங்க. திருநெல்வேலி தேர் வந்து நீங்க இழுத்து பாருங்க. திருநெல்வேலி தேர் கிட்டத்தட்ட ஒரு நாள் ஓடும். இந்த நான்கு ரத வீதியை சுத்தி வர்றதுக்கு ஒரு நாள் ஆகும். பல தடவை இதே மாதிரி நெம்புகோல் வச்சு நீங்க சொல்லக்கூடிய நெம்புகோலை வச்சு நம்புறாங்களே, அந்த தடி போடுறது, இந்த தடி விழவே விழாது. ஆனாலும் பக்தர்கள் இழுப்பதான் செய்வாங்க. அப்பெல்லாம் வடம் அந்து போலையே, இத்தனை வருஷமா என்னைக்கு வடம் அந்து போலையே. பல முறை தடி விழாம இருந்தாலும் கூட, தடி இறங்காட்டாலும் கூட, நெம்புகோல் இதாகாட்டாலும் கூட வடம் அறுந்து போகாது. இது என்ன, இது வந்து ஆட தெரியாதவ தெரு கோணல்னு சொன்ன கதை மாதிரி அமைச்சரை ஏமாத்துறாங்களா அல்லது அமைச்சர் ஏமாத்துறாரான்னு தெரியல. சரி, நீங்க மொதல் மூணு வடை அறந்தது, நீங்க சொன்ன மாதிரி நெம்புகோலை வச்சு நம்புறதுக்கு முன்னாடியே பக்தர்கள் பக்தி பெருக்களை இழுத்துட்டாங்க, அறுந்து போச்சுங்க. நான் நாலாவது வடை அறுந்து போச்சே, அது நிலையத்தை விட்டு வந்ததுக்கு அப்புறம் நெம்புகோலை வைத்து நம்புனதுக்கு அப்புறம் தானே இந்த பெண்கள் இழுத்து கொண்டிருந்த அந்த வடம் அறுந்து போச்சு. அது எப்படி அறுந்து போச்சு? அதுக்கப்புறம் தெற்கு ரத வீதியில வரும்போது ஒரு கருந்து அறுந்து போச்சு, மேல ரத வீதியில வரும்போது ஒரு வடம் அறுந்து போச்சு. நேற்றைக்கு மட்டும் கிட்டத்தட்ட நான்கு ஐந்து முறை வடம் அறுந்து போயிருக்கிறது. சும்மா உங்களுடைய இயலாமையை, உங்களுடைய கவனக்குறைவை, நீங்க அலட்சியமாக இருந்ததை மறைக்கணும்னு நினைக்காங்க. நீங்க மக்களை ஏமாத்தலாம், மக்களை ஏமாத்தலாம். நீங்க நெல்லை நெல்லையப்பர் திருக்கோயில்ல அந்த விநாயகரனுடைய தேர் சக்கரம் எந்த நிலைமையில இருந்தது யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு வீடியோ இருக்கு, அது நீங்க முறையா அந்த சக்கரத்தை பராமரிச்சிருக்கீங்களா? ரெண்டாம் நாள் திருவிழா, மரியாதைக்குரிய அமைச்சர் சேகர் பாபு அவர்களுக்கு ஞாபகப்படுத்துறாரு. ரெண்டாவது நாள் திருவிழாவில அம்பாள் சப்பரம் வெளியில வரும்போது கோயில் வாசல்லே அந்த தண்டையம்னு சொல்லக்கூடிய அந்த தூக்கிட்டு வரக்கூடிய அந்த கம்பு முறிஞ்சு விழுந்தது. இந்த செய்தி உங்களுக்கு தெரியுமா? யாராவது சொன்னாங்களா? புதுசா ஏற்கனவே அந்த பழைய கம்பு சரியில்லைன்னு சொல்லி தண்டையம் சொல்லக்கூடிய அந்த கம்பு, மூங்கில் கம்பு, பெரிய கம்பு, அது தூக்கிட்டு வரக்கூடிய கம்பு முறிஞ்சு விழுந்தது. புது கம்பு செஞ்சு கொடுத்தும் அதை வந்து பயன்படுத்தலை. அதுக்கப்புறம் முறிஞ்சு விழுந்ததுக்கு அப்புறம் புது கம்பை கொண்டு வந்து வச்சாங்க. இந்த சம்பவம் உங்களுக்கு தெரியுமா? அறநிலையத்துறை மூலம் சரியா பாருங்க சார். சும்மா நெத்தியா உட்காந்துட்டு ஈஓ உங்களை ஏமாத்துறதுக்காக கோயில் செயல் அதிகாரி எழுதி கொடுக்காரு, அதை கொண்டு வந்து நீங்க ஒப்பிச்சுட்டு இருக்கிறீங்களே. நீங்க மக்களை ஏமாற்றலாம், நெல்லையப்பரை ஏமாற்ற முடியாது. ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.